Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை அழ வைத்து கண்ணீர் சிந்த வைத்த உறவு இப்போது தீராத பிரச்சனைகளுக்குள் திக்கி தவிக்கிறது. சாயப்பா அவர்களுக்கு வந்த பிரச்சனை, அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற துன்பங்கள் எல்லாம் என்னவென்று சொன்னால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு தெளிவான பல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை மாற்றத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைக்கும். சாயப்பா நீண்ட நேரமாகவே இதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இது உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை அல்லவா? இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களுக்கு உனக்கு பதில் கிடைத்துவிடும். உன்னை ஆட்டி படைத்த பல சோதனைகளுக்கு உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு என்ற ஒன்று கிடைத்துவிடும். அதனால் உன்னை தேடி வருகின்ற உன் அப்பா என்னை மதித்து இந்த வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நீ இன்றே தெரிந்து கொள். தேவையில்லாத நேரத்தை வீணடித்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நம்மிடம் கையேந்துபவனை உதாசீனம் செய்துவிட்டு கருவறையில் இருக்கும் தெய்வத்திடம் சென்று ஒருவர் கை ஏந்துகிறார் என்றால் அது பயனற்றது. உன்னால் ஒருவருக்கு கொடுக்க முடியும் என்றால் அதை நீ கொடுக்க வேண்டும். மாறாக தெய்வத்திடம் சென்று நீ உனக்கு இன்னமும் அதிகம் வேண்டும் என்று கேட்டால் அதை தெய்வம் எப்படி உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நாம் நமக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு நமக்கான சந்தோஷத்தை தேடுகின்றோமே தவிர ஒருபோதும் மற்றவர்கள் நம்மால் சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் அந்த சந்தோஷத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் ஒருபொழுதும் நினைப்பது கிடையாது. அதுதானே உண்மை. இந்த உண்மையினை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நிலையில் எதையும் தவிர்க்காதே. இந்த நிலையில் எதையும் விட்டுவிடாதே. அனைவருடைய வாழ்க்கையிலும் இன்று என்ற இரண்டாவது வாய்ப்பை இயற்கை தந்துள்ளது. நேற்று தவறு எதை இன்று சரி எது செய்து கொள்ள வேண்டும் என்பது போலத்தான் இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நீ சரி செய்து வாழ பழகு. அடுத்தது என்னவென்று யோசிக்க பழகு. என் அன்பு குழந்தையே, மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள். தேவை முடிந்ததும் தனக்கு வேண்டும் என்று சொல்லி அதனை வெட்டி வீழ்த்தி விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு அதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடக்கப் போகிறது என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ யோசித்து உன்னுடைய வாழ்க்கையின் உண்மைகளை ஒருபொழுதும் தொலைத்து விடாதே. உன்னோடு என்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய சரியான புரிதலாக இருக்கட்டும். எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதற்கு பின்னாலேயே உனக்கான நன்மைகளும் அடங்கி இருக்கும். பணமோ பாசமோ என்று கேட்டால் எல்லோரும் பாசம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பாசத்தோடு அளவை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் பணம்தான். பணம் இருந்தால் பகைவன் பல்லும், இன்னும் பணம் இல்லை என்றால் சொந்தக்காரனுடைய சொல்லும் ஒருவனை கொல்லும் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றதல்லவா? பணம் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மற்றவர்களை அவமானப்படுத்தும் விதமாக இருந்தால் தெய்வம் மீண்டும் உனக்கு இந்த பணத்தை ஒருபோதும் கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் மீண்டும் உனக்கான சந்தோஷத்தை ஒருபோதும் நடத்தி கொடுக்காது என்பதனை நீ தெரிந்து இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றதோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவானாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உனக்கான நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியான உண்மையை உனக்கு என்றும் தந்து கொண்டே இருக்க வேண்டும். எதுவாக வேண்டுமானாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் உன்னை காயப்படுத்தட்டும். இந்த நியாயம் என்பது ஆளுக்கு தகுந்தாற் போல மாறுபடுகிறதல்லவா? அது உண்மைதான். பிடித்தவர் என்றால் அவருக்கு ஒரு நியாயம், பிடிக்காதவர் என்றால் அவருக்கு ஒரு நியாயம். இப்படிதான் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதையெல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இது ஒரு தவறை தெரியாமல் செய்தால் அது பிழை, தெரிந்தே செய்தால் அது குற்றம். நாம் செய்வது தவறு என்று தெரிந்தும் வேண்டுபவர்களுக்கு தெரியாமல் அதை மறைமுகமாக செய்துவிட்டு நல்லவர் போல நடத்தி கொண்டிருப்பது மிகப்பெரிய துரோகம். இந்த மனிதர்கள் இதையெல்லாம் செய்யும் பொழுது நீ ஒன்றை கவனிக்கிறாயா? இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களும் அவர்களைத்தான் போய் சேரும். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்குத்தான் மீண்டும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு நிலைக்கு மேல் இங்கு ஒன்று ஏதாவது என்பதனை தெய்வம் உனக்கு உணர வைத்திருக்கிறது. இனியும் அதை உனக்கு உணர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உன்னதாகவும் உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு நீ உண்மையாகவும் இருந்துவிட்டாயானால் அது போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதுவெல்லாம் உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய்.
என்ன நடந்தாலும் நீ எதற்காகவும் இனிமேல் கலங்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்து பார். உன்னுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். நான் சொல்வது உனக்கு புரிகிறது என்று நம்புகிறேன். தேவையற்ற விஷயங்கள்தான் இந்த வாழ்க்கையில் பலருக்கு துன்பமாக மாறிவிடுகின்றது. தேவையற்ற விஷயங்களில் நாம் தலையிடுவது நமக்கு பல இன்னல்களை கொடுக்கிறது அல்லவா? நிச்சயமாக இதனையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெறும் வரையிலும் என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடாதே. இஷ்டப்பட்டு திறக்கும் வரை கஷ்டப்பட்டு யாருடைய மனதையும் தட்டாதே. அதை திறக்க வைக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. அப்படி நினைத்தால் அது உனக்கு மேலும் மேலும் துன்பங்களைத்தான் கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் உனக்கு சந்தோஷங்களை அது கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்வு நிலையற்றது. எங்கிருந்து வேண்டுமானாலும் வேண்டாமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஆபத்துகள் வரலாம். நம்மில் உள்ள அழிவில்லாத விஷயங்களை உணர்ந்து நீ சந்தோஷத்தை பெற வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கு. நிச்சயமாக உன்னால் அடைய முடியாத விஷயம் என்று எதுவுமே கிடையாது. சுற்றி இருப்பவன் எதையும் செய்துவிட்டு போகட்டும், உன்னை எத்தனையோ துன்பங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கட்டும். ஆனாலும் என் குழந்தை, நீ நினைத்ததை விட்டு விடாதே. நீ ஆசைப்படுகின்ற உண்மைகளை எல்லாம் ஒருபொழுதும் தொலைத்து விடாதே. உன்னோடு என்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பது உன் புரிதலாக இருக்கட்டும். நிச்சயமாக சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது நீ நன்றாக பேசி பழகி கொண்டிருக்கின்ற ஒருவர் உன்னை தனக்கு தொந்தரவாக நினைக்கின்றாரோ அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு புதிதாக யாரோ ஒருவர் கிடைத்து விட்டார்கள் என்று. அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் புதிதாக யாரோ ஒருவர் வந்து சேர்ந்து விட்டார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ தெரிந்து கொண்டால் உனக்கு இந்த வேதனைகளை இருக்காதல்லவா? தேவையில்லாத மன கசப்புகளோடும் மன கஷ்டங்களோடும் நீ இருந்து கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்திடுவாய் அல்லவா? அதனை நீ தெரிந்து கொண்டால் இப்பொழுது இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கைக்குரியதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் இருந்து நீ இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக உறுதியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு எதை கொடுக்க முயற்சி செய்தாலும் அதுவெல்லாம் என்றுமே உனக்கு நிச்சயமாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் எதையும் தாண்டி உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ நம்பு. எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ நம்பு.
உன் சாயப்பா எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்றேன். தெரிந்து மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் மிதிப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்று தான். அதுபோலத்தான் யார் உனக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் துரோகத்தினுடைய காயங்கள் மாறாத ஒன்று தான் என்பதனை நன்கு உணர்ந்து விட்டாய் அல்லவா? ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.